இரண்டாவது மாநாட்டிலே வேட்பாளரை அறிவித்தார் நமது தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய். நண்பர்களே, விஜய் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநில மாநாடு நேற்று தினம் மிக பிரம்மாண்டமான முறையிலே மிக வெற்றி பெறக்கூடிய வகையிலே நடத்தி முடிக்கப்பட்டது அப்படின்னே கூட இந்த மாநாட்டிலே நம்முடைய அரசியல் கட்சி எதிரி யார், அரசியல் எதிரி யார், நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கிற அனைத்து தகவலையும் நமது அண்ணன் விஜய் அவர்களே பேசி அப்படிப்பட்ட சூழலில் வேட்பாளரையும் அறிவித்திருந்தார் அப்படின்னே. தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையிலே வெற்றிகரமாக நடந்திருக்கிறது. இதில் பேசிய கட்சித் தலைவர் விஜய் வேட்பாளரை அறிவிப்பதாக கூறினார். அப்போது மதுரை கிழக்கு தொகுதி வேட்பாளர் விஜய், மதுரை மேற்கு தொகுதி விஜய், மேலூர் தொகுதியில் விஜய் என அனைத்து தொகுதியிலும் நான் தான் நிற்கப் போகிறேன். அப்படி நினைத்துதான் நீங்கள் ஓட்டு போட வேண்டும். நீங்கள் போடும் ஓட்டு இந்த விஜய்க்கு போடக்கூடிய ஓட்டு அப்படிதான் அனைவரும் நினைக்க வேண்டும் அப்படிங்கிற அறிவிப்பை நமது விஜய் அவர்கள் கொடுத்தார். 234 தொகுதிகளிலும் வேட்பாளரை களம் இறக்கப் போகிறார். எந்த கட்சியுடனும் இதுவரைக்கும் கூட்டணி என்பது கிடையாது, கூட்டணிக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற தகவலை ஆணித்தனமாக சொல்லிவிட்டார் நமது அண்ணன் விஜய். அப்படிப்பட்ட சூழலில் 234 தொகுதிகளிலும் விஜய் தான், நான் தான் போட்டி போட போகிறேன், எனக்குத்தான் நீங்கள் வாக்களிக்கிறீர்கள் அப்படி நினைத்துக் கொண்டுதான் நீங்கள் அனைவருமே வாக்கு செலுத்த போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரி தகவலை நமது தலைவர் விஜய் அவர்கள் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த இரண்டாவது மாநில மாநாட்டிலே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான தொண்டர்கள் திமுக உட்பட அரசியல் அனைத்து கட்சிகளுமே தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாவது மாநாட்டைத்தான் கவனித்துக் கொண்டிருந்தார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.